அண்ணா வாங்க, அண்ணா வாங்க.
சார் கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க சார், கொஞ்சம் ஓரம் பண்ணிருங்க சார், அங்கிட்டு போயிருங்க சார்.
இல்ல கை இல்ல கையெழுத்து போட இல்ல கையெழுத்து போட போயிருக்கு.
நாங்க நாங்க வந்து அங்க திட்டு வாங்கிட்டே இருக்கணும் யார்ட்டையாவது, அதுதான் விரும்புறீங்க
அங்கே கையெழுத்து போட்டு போயிட்டாங்க. அங்கே கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டால் தான் போகணும்.
சார். இங்கிட்டு வாங்க சார்.
லெட்ஜர் வச்சுருப்பாங்க. அதில் வந்து அந்த வந்தாங்க அந்த அவ்வளோ சரி முடிச்சுட்டு அது விறுவிறுன்னு மேலே போய் எடுக்க வேண்டியது தானே. இல்லை முடிச்சுட்டு அடுத்து என்ன போகணும் எங்கே சங்கரம் வண்டியா? சரி முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே ஊருக்கா உள்ளே போய் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு ஆ ஏற்ற ரூமுக்குள்ளே போயிருக்கு. கீழே மேலே போகலாம், மேலெல்லாம் போகல. அங்கே எங்கே போக விடுதாங்க. அவ்வளோ சமத்தி அங்கே அமுக்கிட்டு கிடக்காங்க.
எங்க போவ? என்ன? ஆமா, ஆ போட்டு விடுங்க, போட்டுறேன்.
அண்ணே வணக்கம். அண்ணே ஆமாண்ணே, ஆ நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இன்னைக்கு வராப்புல அன்னைக்கு. ஆமாம் ஆமாம், வர முடியல. ஆ ஆ கடையநல்லூர் நகரம் மாவட்டம். வணக்கம் வணக்கம். ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ ஆ.
சரி வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அண்ணே, இந்த ட்ரோன் யாருன்னு விட்டா? இல்லை, அதான் அவங்க தானா? வேற வேற நம்ம செய்தி சரி, இல்லை கேட்டாங்க ஓபிஎஸ் அவங்க. சரி சரி, அதான் இந்த ஒரு கொஞ்சம் வயசு அண்ணே. ஆ, நான் பேசிக்கிறேன். ஆ பேசிக்கிறேன்.
ஆமாண்ணே, அஞ்சு மணிக்குண்ணே நம்ம வீட்டுக்கு அஞ்சு மணிக்கு. ஆ ஆமாம். ஆ
சார் கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்க. வாரே போனே.
நீங்க யாரும் போடல, சரி நம்மளா போடணும். அதே அதுக்கே கேட்டாரு. அது மட்டும் இல்லை.
சார் கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, இங்க நிக்காதீங்க சார், கொஞ்சம் வாங்க சார், இங்க வாங்க, மத்தவங்க இங்கிட்டு வந்துருங்க.
கொஞ்சம் இப்படி வாங்க, இப்படி வாங்க, எல்லாரும் இங்க வாங்க, அங்க கொஞ்சம் மத்தவங்க வாங்க,
சாமி உங்களுக்கு என்னங்க வேணும்? இங்கிட்டு வாங்க சார். மூணு பேர் தான் நிக்க முடியாங்க, எல்லாரும் நிக்க முடியாது. அண்ணன் தான் சொன்னேன், வாங்க.
வாங்க,
கட்சிக்காரன் யாரும் யாரையும் சொல்ல முடியாது, வாங்க வாங்க.
கொஞ்சம் அப்படி வந்துருங்க
மூணு பேர் தான் அங்க நின்று பேச முடியும், இங்கிட்டு வாங்க சார். நீங்க தான் சொல்லணும், நாங்க சொல்லி
தம்பி, கொஞ்சம் அப்படியே தள்ளி வாங்க, கொஞ்சம் அப்படியே வந்துருங்க.
சார். இந்த பக்கம் வாங்க, வாங்க, கொஞ்சம் இங்கிட்டு வாங்க சார்.
மழை வந்துருன்னு நினைக்கிறேன். மீ- மீ- மீண்டு வர்ற மழை வருது.
சார் கொஞ்சம் உதவி பண்ணுங்க, இங்கிட்டு வாங்க.
இப்பதான் ஆரம்பிக்குது.
அதுக்குள்ள வர சொல்லி நான் அண்ணனை பேசிட்டு டக்குன்னு போறேன். ஏன்னா கொஞ்சம் தூத்தல ஆரம்பிக்குது.
சரி.
ஆ நாராயணன் மாநகர் மாவட்டம் நல்லா பண்றாரு. அந்த பெருமை தெரியல நம்ம மா எலெக்ஷன்
அவங்க சொன்னது வந்து வெள்ளை அறிக்கை, அமெரிக்கா அமெரிக்காவுக்கு போயிருக்காருல, அது குறித்த வெள்ளை அறிக்கையை வந்து அவர் தரணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
என்ன?
வேற எதுவுமே போனதா.
ஓ
தந்தி டிவி, தந்தி பேப்பர், கடையனூர், கடையனூர்.
அப்படியா?
எடுத்து எடுத்து அப்படியே வந்துருங்க.
அப்படியா?
எனக்கு கடையனூர், எனக்கு மானூர் குறிச்சிவளம்,
இதுல இந்த அப்படியே தான் வருவோம்.
அப்படியா?
நீங்க அப்படியே வந்துருங்க.
தெற்குப்பட்டி குறிச்சிவளம், உங்க தொகுதியினுடைய கடைசி
ஓ ரைட்டு, அதான் பார்டர்ல.
அப்படியே பின்னாலே ராஜபாளையம்
பார்டர்ல காடுவெட்டிக்கு அடுத்து இருக்கு கடையனூர்.
அப்படியா? இப்ப அந்த கால்வாய் கொண்டாரு இப்போ அந்த வீராணம் கால்வாய் இருக்குல்ல, அது வாய் சாங்ஷன் வாங்கிட்டு பதினெட்டு கோடி
நான் கொண்டாடுறீங்களா? ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
நம்ம பாடவட்டி பாட்டில் யூஸ் ஆகும் எல்லாருக்கும்.
பாட்டு யூஸ் ஆகும் அது அந்த தொகுதி மக்களுக்கு யூஸ் ஆகும். சரி சார், நான் உங்களை பார்த்து பேசுகிறேன்.
ரைட்டு, என்ன பேச
ஒரு பஸ் மட்டும் எங்கள் மானூர்ல இருந்து நாலு தொகுதி இணைக்கிற மாதிரி கடையநல்லூர் போட்டோம்.
அப்படியா?
அந்த பாலம் போட்டோம் பார்த்தீங்களா?
ஆமா,
அந்த பாலத்தை கூட பஸ்ஸே அதில் வரவே இல்லையே. சித்தாத்துல வாழ்வீச்சு ரஸ்தாவுக்கும் நம்ம சீதைக்குறிச்சி கூடால பாலம் போட்டு அந்த கனெக்டிங் ரோடு
சீதைக்குறிச்சி பக்கத்துல தான் உங்க இது இருக்கா?
ஆமாம், சீதைக்குறிச்சி கலெக்டர் என் ஊர்.
ஓ, நான் அந்த ஊர்ல தான் ஒரு தடவை வந்து ஒரு ஸ்கூல் நான் எம்பியா இருக்கப்ப கொடுத்தேன் அந்த.
சீதைக்குறிச்சி தான் கடைசி ஊர் இந்த மாவட்டத்தில். ஸ்கூலில் இருக்கும்போது நீங்கள் கட்டி கொடுத்துருக்கீங்க. நான் மில்லத் இஸ்மாயில் மாப்பிள்ளை நான்.
அப்படியா? ஓ
தந்தி டிவி, தந்தி பேப்பர் கடையில்
அப்படியா? இப்போ எல்லாம் மில்லத்து ஸ்கூல்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன். அப்பா காலத்துலேயே நல்லாவே எனக்கு தெரியும்.
நல்லா இருக்கு.
அது நிறைய பேர் பார்த்துருப்போம். சரி, பேச முடியல.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். தொடர்பு வச்சுக்கிடுங்க.
சரி,
இது எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, என்ன பஸ் என்ன எப்படி?
ஆ சரி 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 சரி. ஆ number
Nine triple four zero
அங்கன்வாடி அங்கன்வாடிக்கு
ஓ ஓ சரி சரி சரி.
one double three six five.
சைவ பிள்ளையா?
எனக்கு அதில் வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடுங்க.
Nine
Triple four zero one double three six five one double three six
எங்க எங்க திருநெல்வேலியில சரவணபுரம் பக்கத்துல டிவிஎஸ்ல மேனேஜர் இருந்தார்.
வாங்க.
ஆரஞ்சு ஃபைனான்ஸ் வந்துருக்கியா?
ஆமா.
நான் அது ஏர்போர்ட் நான் தான் நிறைய அவருக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன்.
அப்படியா? Very good.
நம்ம நண்பர், நம்ம மனசு நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன்.
அந்த ஏரியா ஏற்பாடு பண்ணது, இந்த ஏரியா பூரா கூப்பிட்டது நான் தான் அரேஞ்ச் பண்ணுறது.
ஆ
நம்ம என்னோட மருமகன் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறேன்.
அப்படியா?
கடையனூர் பிரான்ச்
பரவாயில்லையே.
அவர் நீங்கள் காலேஜ்
ஆமா,
வருவார்.
எவ்வளோ அப்பா மழை அடிக்குது, அதுக்குள்ள உங்களுக்கு கேமரா கேமரா இதாயிடுது.
தெரியாது நீங்கள் கேமரா
உள்ள போய் ஈரமா உட்காந்தா சிக்கலாயிடும்.
நீங்கள் வந்து கேமரா முன்னாடி நிற்கலாம். பாய் கரெக்டாக
கூட்டம் போடுறது அண்ணனை வர சொல்லுங்க.
வாங்க வாங்க.
இல்ல இல்ல சாப்பிடல யாரும் இல்ல வரல.
இந்த ஒருத்தர் தவிர எல்லாம் ஒன்னாயிடுறாங்க. ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் தவறான செயல். இதுல என்ன அறிக்கை கொடுக்குறாங்க?
என்னண்ணா?
ரெண்டு ஆளும் ஒரு ஆளா விடலங்குது. ஒவ்வொரு ஆளும் போய் போட்டோ எடுக்குது.
ஆ
ரிப்போர்ட்டரை போய் போட்டோகிராஃபர்லாம் வெயிட் பண்றாருன்னு
ஆமா, இந்த மழை வேற அடிக்குது.
அப்படியே அப்படியே தள்ளி.
ம் ஆமாம், அப்பத்துலேருந்து ரத்தம் கொட்டுது.
ஆ?
ம்
ஆ?
ஆ
காலில் அந்த இதுல இது பெ- பெட்டுக்கு கீழே எனக்கு இந்த ஹார்ட்டுக்கு மாத்திரை, ஹார்ட் ஆபரேஷன்ல மாத்திரை சாப்பிட்றேன்னா லேசா அப்படி இப்படி கிழிச்சா கூட ரத்தம் பீறிட்டு அடிச்சிடும்.
காலையிலேருந்து.
எதுல பேசிட்டு
இங்கிட்டு வாங்க, நீங்க இங்கிட்டு நில்லுங்க, அவன்
எப்பா எப்பா ஏ
ஆ?
என்ன இது ஒரே மோதலா இருக்கு.
கொஞ்சம் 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 அங்கிட்டு போங்க.
அப்பதான் பின்னாடி போயிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளாம கொஞ்சம் கொஞ்சம்
அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு.
ரெடியா? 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 பாரத தேசத்தின் முதல் உரிமை குரல் எழுப்பிய விடுதலை போராட்டத்திற்கு முதல் உரிமை குரல் எழுப்பிய தியாகச் செம்மல் மாண்புமிகு பூலித்தேவனுடைய முன்னூற்றி ஒன்பதாவது பிறந்த நன்னாளை முன்னிட்டு அன்னாருக்கு எங்களுடைய புகழஞ்சியை அனைத்து பெருமக்களும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இந்திய திருநாட்டிற்கு விடுதலை பெற்றுத் தருவதற்கு நல் விதையை ஊன்றிய அந்த தியாகச் செம்மலுக்கு அனைத்து தரப்பட்ட மக்களும் இன்றைக்கு தங்களுடைய புகழஞ்சியை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கின்ற பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டுக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய உண்மை விசுவாசிகளாக நாங்கள் கலந்து கொண்டு எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம். இருபத்தி உறுதியாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தூய தொண்டர்கள், ஒன்றரை கோடி தொண்டர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒருங்கிணைந்து உறுதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை நிறுவுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என கோரிக்கை வைத்திருக்கிறார். பூலித்தேவருடைய முழு உருவ வெண்கலச் சிலையை சென்னை மாநகரில் அமைப்பதற்கு கோரிக்கை வரப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கையை இன்றைக்கு ஆளுகின்ற அரசிடம் எடுத்து சொல்லி உறுதியாக சென்னை மாநகரில் பூலித்தேவர்களுக்கு முழு உருவ வெண்கலச் சிலை வைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கருத்து மோதல் யார் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி நீங்கள் இதை. நான் ஏற்கனவே திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் ரீதியாக இயக்கத்தை ஆரம்பிக்கப் போகிறார் என்று அறிவித்தவுடனே என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறேன். அது தவறான செய்தி, திட்டமிட்ட சதி.
இப்ப திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து பூலித்தேவர் மாளிகைன்னு பேர் வச்சிருந்தாங்க. இப்ப அதை இடிச்சு புதுசா கட்டினதுக்கு பிறகு பேரே வைக்கல. அதுக்கு அரசுக்கு உங்க சார்புல வலியுறுத்துவீங்களா?
உறுதியாக தியாகச்செம்மல் புலித்தேவருடைய பெயர் அங்கே அகற்றப்பட்டிருந்தால் உறுதியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு மீண்டும் அந்த பெயர் அங்கே பொறிக்க பொறித்து வைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாளுக்கு நாள் கனிம வளம் வந்து பெருகி கேரளாவுக்கு போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்மளுடைய அமைப்பின் சார்பில் வந்து நீங்க போராட்டங்கள் எதுவும்?
ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆட்சிக்கு பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீர்கெட்டு கிடக்கிறது. போதைப் பொருள் எங்கும் தாராளமாக இங்கு விற்பனை தளமாக இருக்கிறது. அதே போல கனிம வளமும் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு செல்கின்ற சூழலும் இருக்கிறது என்பதனை அவ்வப்போது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நடைபெற்றால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமையை பாதுகாக்கின்ற குழு மிகப்பெரிய நாடு தழுவிய போராட்டத்தை நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, பந்தயங்கள் நடப்பதே தவறு என்று சொல்வது நல்லது இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். விளையாட்டிலும் சரி, பந்தயங்களிலும் சரி.
வேற என்ன சொல்லுங்க, அவ்வளோதானே?
அதிமுக ஆட்சியில வந்து நம்ம இங்க வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர் வந்து இயங்கிக்கிட்டு இருந்தது நெற்கட்டும்செவல்ல. இப்போ ஒரு குறைஞ்ச ஒரு இரு ஒரு பத்து வருஷமா அது வந்து சரியா செயல்படலை. அதிமுக ஆட்சியில நிதி ஒதுக்கி கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம்.
மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய காலத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் நிதி ஒதுக்கப்பட்டதாக இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உரிய முறையில் அதை பார்த்து உரிய முறையில் அரசிடம் சொல்லி மீண்டும் இந்த பகுதிக்கு ஆரம்ப சுகாதாரம் நிறுவுவதற்கு உரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். நன்றி, வணக்கம்.